முதல்ல வந்து நம்ம கமலஹாசன் மொழி குறித்து பேசியதை எடுத்துகிட்டே போவோங்க.
சரிங்கய்யா.
அதாவது இப்போ கன்னடம் வந்து தமிழுக்கு, கன்னடத்துக்கு தமிழ் தாய் அப்படிங்கிற ஒரு அப்படி ஒரு ஃப்ளோவில் பேசிட்டாரு. ஆனால் அந்த ஃப்ளோவில் பேசினதுக்கு காரணம் கூட என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னு சொன்னீங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு இந்த மாதிரி எல்லாமே வந்து தமிழில் உதிரத்திலிருந்து அப்படின்னு சொல்லி போட்டு சுந்தரம் பிள்ளை வந்து இந்த தமிழ் தாய் வாழ்த்தில் பாடிடுறாரு, உதிரத்தை உதித்தெழுந்தது.
ம் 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 ம்
இப்போ இது இந்த சுந்தரம் பிள்ளையுடைய கான்செப்டு, அதாவது அவருடைய கருத்து, இதற்கெல்லாம் அடிப்படை என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனை அடிப்படையில் தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய தமிழர் தேசியவாதிகள், திராவிட கட்சிக்காரர்கள் எல்லாருமே, இன்னும் பல பேர்கள் எல்லாருமே அப்படி பேசுகிறாங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து நம்ம கால்டுவெல்லு, அப்புறம் மாக்ஸ் Muller, John Marshall அகழ்வாய்வுங்க, மொழியியல் அறிஞர்களாக வந்துக்கிட்டு வரும் பொழுது மாக்ஸ் முல்லர்.
ஜான் Marshall, ம் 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 ம்
இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒப்பியல் ஆய்வு, கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ்ங்கிறதுல வந்து, இது வந்து கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் வந்து எங்கே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐரோப்பாவில் வந்து மொழி குறித்த ஆய்வு. அதிலிருந்து வர்றவங்க வந்துக்கிட்டு இங்கே இருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தை வந்து பார்த்து அவங்களுக்கு மொழிக்கும் சமஸ்கிருதத்துக்கும் உள்ள ஒற்றுமையை எடுத்துக்கிட்டு அதை வந்துக்கிட்டு இந்தோ ஐரோப்பியன் குடும்பம்னு வச்சுக்கிட்டாங்க, லாங்குவேஜஸ் குழு, அந்த இந்தோ ஐரோப்பிய மொழி குடும்பம்.
ம் ம் சரிங்க.
அதுக்கு முன்னாடி இங்கேயே பார்த்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா சமஸ்கிருதம் தான் எல்லாத்துக்கு ஆதி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்த பொழுது, எல்லிஸுங்கிறவர் அவருக்கு பின்னாண்ட வரக்கூடிய புத்தகமாகவே எழுதி வெளியிட்ட கால்டுவெல், இல்லை இல்லை ரெண்டுக்கும் வேற, இது ஒரு குடும்பமாக இருக்குது அப்படின்னு சொல்லி போட்டு திராவிட மொழி குடும்பம்னு சொல்ல வரும் பொழுது தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு, இங்கே இருக்கக்கூடிய கோண்டு, அப்புறம் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பிராகுயி, இப்படி நிறைய மொழிகளை வந்து ஒரு குடும்பமாக இது பண்ணுறாங்க.
ம் ம்
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு ரெண்டுக்கும் சில ஒற்றுமைகள் இருக்குது.
ம்.